3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிப்போர் இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், தற்போது மோடி அவர்களை எங்கு பார்த்தாலும் காண முடியாது என்றும் ராகுல் காந்தி மோடியை பற்றி மிகப்பெரிய அளவில் விமர்சனத்தை பேசியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கிய வரி யுத்தத்தால் பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் சரிந்ததை அடுத்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடிய எம்பியான ராகுல் காந்தி அவர்கள் திங்களன்று பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையாக சாடியிருக்கிறார். அதாவது அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மாயையை உருவாக்கியிருக்கிறார். அந்த மாயையில் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் வீழ்ந்து போயிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மோடியை இனிமேல் காண முடியாது என்றும், பங்குச்சந்தையினால் இந்தியா மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அல்லது அதனுடைய பாதிப்பை இந்தியா எதிர்கொள்ளப் போகிறது என்றும் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். இனிமேல் வேறு வழி இல்லை, இந்தியா ஒட்டுமொத்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உற்பத்தி சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதை தவிர வேறு வழியில்லை என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். உலகின் மிகப்பெரிய உற்பத்தி நாடான அல்லது உற்பத்தி சக்தியான சீனாவிற்கு எதிராக வரிகளை விதித்ததற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து முக்கிய மற்றும் வளர்ந்து வரும் சந்தைகளையும் மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருக்கிறார். இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு எதிராகவும் அவர் பரஸ்பர வரிகளை ஏற்படுத்தி இருக்கிறார் அல்லது உயர்த்தி இருக்கிறார் என்றே கூற வேண்டும். இந்தியாவினுடைய பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் சரிந்திருக்கிறது. அதாவது 30 பங்குகளை கொண்ட BSE Sensex 2226.79 புள்ளிகள் அல்லது 2.95% சரிந்திருக்கிறது என்றும் 73 137.90 புள்ளிகளில் நிலை பெற்றது என்றும் கூறப்படுகிறது. இது அதன் மூன்றாவது நாள் மிகப்பெரிய சரிவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது என்றும் அதை பதிவு செய்திருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்கள். தேசிய பங்குச் சந்தையினுடைய நிப்டி 742.85 புள்ளிகளில் அல்லது 3.24% சரிந்து 22,161.60 புள்ளிகளில் நிலை பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல, ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய சந்தைகளிலும் சரி 13% மேலாக சரிந்திருக்கிறது என்று அங்கிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகளும் வெளியே வருகிறது. டோக்கியோவின் நிக்கி 225 கிட்டத்தட்ட 8% மேலாக சரிந்திருக்கிறது என்றும், ஷாங்காய் SSE கூட்டு குறியீடு 7% மேலாக சரிந்திருக்கிறது என்றும் செய்திகளை வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வரி விதிப்பு அல்லது வரி விதிப்பினுடைய போர் மூலமாக நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய சந்தைகளும் கடும் விற்பனை அழுத்தத்திற்கு உள்ளாகி 6% வரை சரிந்திருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி பங்குச் சந்தையில் சரிவுக்கு வழிவகுத்துள்ளார் என்றும், இங்குள்ள மக்களில் 1% குறைவானவர்களே பங்குச் சந்தையில் தங்கள் பணத்தை முதலீடு செய்துள்ளனர் என்றும், அதாவது பங்குச்சந்தை உங்களுக்கு ஏற்ற துறை அல்ல என்றும் அதில் வரம்பற்ற பணம் சம்பாதிக்கப்படுகிறது, அதனால் அதன் பலனை நீங்கள் பெறவில்லை என்றும் மக்களவை லோக்சபா தெரிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை குழிக்குள்ளாக தள்ளிவிட்டதற்கு பிறகு மோடியை இதன் பின்னால் பார்க்க முடியாது என்று ராகுல் காந்தி கூறியது அனைத்தும் உண்மையாக தான் இருக்கிறது. மேரா ஃப்ரெண்ட் அல்லது மேரா தோஸ்த் என்று அழைக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிற்கு இப்படிப்பட்ட வரிகளை விதித்து மிகப்பெரிய அளவில் தர்ம சங்கடத்திற்குள்ளாகி இருக்கக்கூடிய வேளையில் மோடி என்ற 56 இன்ச்சு மார்பை கொண்ட பிரதமர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.